வணக்கம். 18வது மக்களவை கூடி modi தலைமையில் என்டிஏ அரசு அப்படிங்கிற ஒரு அரசு அமைச்சிருச்சு. அப்போ அதில் குடியரசுத் தலைவரோட உரை வந்து நிகழ்த்தினாங்க. அந்த உரைக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் rahulganthi அவர்கள் பேசும்போது தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய நீங்களும் நானும் கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையுமே ராகுல் அங்கே எதிர்க்கட்சி தலைவராக இருந்து modiயையும் modi சகாக்கள்கிட்டையும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு அவங்கள பந்தாடிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இதுக்கு முன்னாடி யாருக்கும் பதில் சொல்லாத modiயே அங்கே வாயை திறந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. modi வந்து முதல் முறையாக அங்கே வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு சூழலும் அங்கே நம்ம பார்க்குறோம். அதனால் modiயோட முகத்தை பார்த்தீங்கன்னா பயமும் பதட்டமும் தான் அங்கே இருக்குது. முதல் நாளே முதல் rahulோட பேச்சுக்கே அவரால் தாக்கு பிடிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இன்னும் எத்தனை ஆண்டுகள் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் யோசிங்க. அதுதான் சரியானதும் கூட. அதனால் rajnathsingh அந்த அக்னிவீர் திட்டத்தை குறித்து கேட்டவுடனே அவர் குதித்து எந்திரிச்சு அவர் ஒரு பதில் சொல்லுதாரு, amidsha ஒரு பதில் சொல்கிறாப்புல. அப்போ எல்லாருக்குமே இதுக்கு முன்னாடி பொய்யையும் புரட்டையும் அந்த அதிகாரம் பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிற இந்த திமிருத்தனத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் அராஜகமாக நடந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த திமிருத்தனத்துக்கும் அந்த அராஜகத்துக்கும் முடிவுரை எழுதக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த இந்தியா கூட்டணிக்கு இந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் வாக்களித்து அவங்கள பெரும்பான்மை பெற செய்து எங்களுக்காக நீங்கள் போய் எங்கள் சார்பில் அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும், அவங்கள கேள்வி கேட்கணும், அந்த அரசை வந்து மக்களுக்கான அரசாக நீங்கள் செயல்பட வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க அனுப்பியிருக்காங்க. அந்த வேலையை வந்து இன்றைக்கு ராகுல் மற்றும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இங்கே ஆ ராசா இருக்கார்ல, நம்ம டிஎம்கே கட்சியை சேர்ந்த அவர் என்ன பேசியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த modi வந்து ஒரு முதுகெலும்பு இல்லாதவர், அவர் ஒரு பாசிஸ்ட்டு. இங்கே வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா யூஸ் அண்ட் த்ரோவாக தான் எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் என்ன பண்ணுறாப்புல அந்த இடத்துல அங்கே எடுத்து வைக்கிறாப்புல. இதே மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த ராகுல் என்ன பண்ணுறாருன்னா, அந்த அக்னிவீர் திட்டத்துக்கு இவங்களை எடுத்துகிட்டு யூஸ் அண்ட் த்ரோவாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அடித்து ஆடி இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். mohuvamoithra வந்து அங்கே வந்து சிங்கம் மாதிரி அங்கே கர்ச்சிக்கும் போது modiயால் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் அதை எதிர்கொள்ள முடியாமல் எந்திரிச்சு வெளியே போகக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் mohuvamoithra இதை நின்று கேட்டுட்டு போங்க மிஸ்டர் modi அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம அங்கே பார்க்குறோம். அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே நீங்களும் நானும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியை ஒட்டுமொத்தமாக நம்மால் அங்கே அனுப்பப்பட்ட அந்த பிரதிநிதிகள் எல்லாரும் நம்முடைய சார்பில் அங்கே தெளிவாக ஒரு ஆரோக்கியமான ஒரு விவாதத்துக்கு அங்கே வந்து ஒட்டுமொத்த அந்த என்டிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய modi தலைமையிலான அந்த அரசை வந்து சரியாக கடிவாளம் போட்டு கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது இந்த இந்தியா கூட்டணிக்கும் இந்த மக்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் அதில் பேசப்பட்ட, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் பேசின முக்கியமான வார்த்தைகள் எல்லாமே அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, RSS, BJP, modi, அதானி, நீட்டு, அதே மாதிரி ராமர் கோயில், வாரணாசி, அது மட்டும் இல்லாமல் ஹிண்டன்பர்க், இப்படிப்பட்ட எந்த அறிக்கைகள் இது மாதிரியான வார்த்தைகள்லாம் எல்லாம் அங்கே வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக அதையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமாக அவை குறிப்பிலிருந்து ஒரு நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஜனநாயக விரோத செயல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டால், இதை வந்து அன்றைக்கே அங்கேயே வச்சு நான் நீக்கம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே அறிவிச்சிருக்கணும். ஆனால் ஒரு நாள் போய் தூங்கி எந்திரிச்சு எனக்கு பிடிக்கலை, இதை நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தான் தோண்டித்தனமான ஒரு வேலையை அந்த ஓம் பிர்லாவும் modi யும் amidsha வும் சேர்ந்து இதை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஜனநாயக மக்கள் விரோத செயல் அப்படிங்கிறத வந்து நம்ம பதிவு பண்ணிக்கணும், கண்டனத்தையும் நம்ம தெரிவிச்சுக்கணும். அதனால் modi 56 இன்ச்சு மார்பளவு உள்ளவர், அவரால் வந்து இங்கே எல்லாத்தையும் பாதுகாப்பார், அவர் ஒரு சவுக்கிதார் அப்படின்னு சொல்ல எல்லாரும் பேசினாங்க. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவில் தான் அவருடைய முகபாவனையும் அவருடைய பிஜேபி எம்பிக்களுடைய அந்த உளவியல் பாதிப்பு நிலையம் நம்ம அங்கே பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால் இதுதான் இந்த இந்தியா மக்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.